யாருப்பா இந்த சாண்டா கிளாஸ்? இந்த சாண்டா கிளாஸ் இருக்காரா இல்லையா? இல்ல நீங்க தான் பாத்திருக்கீங்களா? ஏன் நம்ம கிறிஸ்துமஸ் கொண்டாடுறோம்? கிறிஸ்துமஸ் அன்னைக்கு ஏன் எல்லார் வீட்லயும் ஸ்டார் வைக்கிறாங்க? இது போல நிறைய கேள்விக்கான பதில தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. இயேசு கிறிஸ்துவோட கதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் பிறந்ததை பார்க்க மூணு அரசர்கள் அந்த ஸ்டாரை ஃபாலோ பண்ணி வந்தாங்களாம். அதனாலதான் எல்லார் வீட்லயும் குடில் அமைச்சு அதுல ஸ்டாரை வைக்கிறாங்க. சரி, அது இருந்துட்டு போகட்டும். யார் தான் இந்த சாண்டா கிளாஸ்? இவர் ஏன் குழந்தைங்களுக்கு கிஃப்ட கொண்டு வராரு? சாண்டா கிளாஸ நம்ம கார்ட்டூன் சேனல்ல பார்த்திருப்போம். ஆனா இவர் உண்மையாவே இருந்திருக்காருன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? நாலாவது செஞ்சுரியை சேர்ந்த பிஷப்பான சைண்ட் நிக்கோலஸ் இவரை தான் நம்ம சாண்டா கிளாஸ்ன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம இவர் தாங்க ஃபாதர் ஆஃப் கிறிஸ்துமஸ்னு சொல்லுவாங்க. இவரு இயேசு கிறிஸ்து மேல அதிக பற்று உள்ளவர். அது மட்டும் இல்லாம இவருக்கு குழந்தைங்கன்னா ரொம்பவே பிடிக்கும். அவரு நார்த் போல்ல உள்ள தன்னோட ஒர்க் ஷாப்ல எல்சா வச்சுக்கிட்டு நிறைய டாய்ஸ் பண்ணி பறக்கும் ரெயின்டியர் ஹெல்ப்போட குழந்தைங்களுக்கு கிஃப்ட் பண்ணுவாருன்னு சொல்றாங்க. கண்டிப்பா நமக்கு கிஃப்ட் கொடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கையில நம்ம எல்லாருமே கிறிஸ்துமஸ் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இந்த கிறிஸ்துமஸ்ல கண்டிப்பா உங்களுக்கு கிஃப்ட் கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையில எல்லாருக்கும் ஹாப்பி கிறிஸ்துமஸ். யாருக்கு கிஃப்ட் கிடைச்சிச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. பாய்.